இடது கை கொடுக்கக்கூடியது வலது கைக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி இவங்க தர்மம் பண்றதை வெளியில சொல்லவே மாட்டாங்க. இவங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை வந்து ஒரு சராசரி போவாங்க. அப்படியே அவங்களுக்கு என்ன தோணுதோ மன நிறைவா இருக்கிறதுக்கோ தர்மம் பண்ணிட்டு வந்துட்டே இருப்பாங்க. உங்களுடைய குடும்பத்திலே கோயிலிலே கணக்கு வழக்கு பார்த்தவர்கள் உண்டு. கோயிலில் ஒரு துறையில அறங்காவலத்துறையாக அந்த கோயில் கட்டுமானத்துறை கணக்கு வழக்கில் அந்த கோயிலில் கணக்கு பிள்ளையாவோ வேலை செய்வாங்க. கண்டிப்பாக உங்கள் உங்கள் பரம்பரையில் இருப்பாங்க, அந்த ஆளுங்க உங்கள் ஆளுங்க இருப்பாங்க. அவர்கள் ஏதாவது பாவங்களை சேர்த்து வைத்திருந்தால், கோயிலெல்லாம் தப்பு கணக்கெல்லாம் பார்த்து வச்சிருந்தா அந்த பாவ மூட்டைகள் உங்களை வந்து சேரும். அந்த பாவ மூட்டைகள் உங்களை வந்து சேர ஆரம்பிச்சு விடும். ஆமாம், பிள்ளை பேர்கள் தாமதம் உண்டாகும். கண்டிப்பாக இந்த குடும்பத்தில் கருக்கலைத்தவர்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த துலாம் ராசிக்கு இதெல்லாம் நடந்து தீரணும் அப்படின்றது விதி, விதி பயன். திருமணத்துக்கு முன்னாடியே கருக்கலைப்பு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் கூட நடக்கும். வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தால் அந்த கணவனுக்கு விபத்துகளோ துர்ச்சம்பவங்களோ நடந்து விட்டால் அந்த காலகட்டத்தில் இந்த பெண் கருவுற்று இருப்பாள். வேறு ஆப்ஷன் இல்லாமல் பெற்றவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிள்ளையினுடைய கருக்கலைப்புக்கு உடனடியாக செயல்படுவார்கள். இந்த மாதிரியான துர்ச்சம்பவங்கள் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த ராசியில் நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். Gamechangerluck நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. பொதுவாகவே இந்த கிரகங்கள் பன்னெண்டு ராசிகள் நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய ஆளுமை திறனை கொண்டுள்ளது. ஆமாம், அதையன்றி ஒரு அணுவுமே செயல்படாது. அதையெல்லாம் மீறி செயல்படக்கூடிய விஷயம்தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். நம் மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகளுக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் மிக இன்றியமையதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயத்தில் மனிதன் பிறக்கும் போது போது ஏற்படக்கூடிய இந்த பன்னெண்டு ராசி, மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராசியினுடைய குணநலன்கள், அவருடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள் எவ்வாறு இருக்கும் அப்படின்றத ஒரு சின்னதாக நம்ம ஒரு வீடியோனுடைய தொகுப்பில் பார்க்கலாம். அன்புக்கும் பண்புக்கும் உரித்தான எண்ணினிய துலாம் ராசி நேயர்களே, ஆமாம், துலாம் ராசி ஒரு நண்பர் இருக்கார், நம்ம கூட பழக்கம் வச்சிருக்காரு அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையுமே நம்மளை விட்டு கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் இருக்கிறதே நீதிமானாக இருப்பார், நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர். எது தர்மமோ அது கண்டிப்பாக நடக்க வேண்டும், நியாயம் பக்கம் நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரியாக முடிவெடுத்து சரியான நேரத்தில் உதவி செய்யக்கூடிய நபர். உயிர் கொடுக்கும் நண்பர். தோழனாக வந்துவிட்டால் உயிரை கூட துச்சமாக மதிக்க ரொம்ப அந்யோன்யமாக பழகிறவங்க யாருன்னு பார்த்தோம்னா அந்த துலாம் ராசி நேயர்களை சொல்லலாம். சராசரி, ஏன்னா அதனுடைய சின்னமே தராசு தான்.
உன்னுடைய பொருள் உனக்கும் வேணாம், என்னுடைய பொருள் எனக்கும் வேணாம். ஏன்னா அப்படி சரியாக இருந்துட்டால் தான் வாழ்க்கையில் நட்பு நீண்ட காலம் செல்லும், தொடர்ச்சியான நட்புகளாக அது மாறும். புரியுதுங்களா? ஆமாம், எதுவுமே சரியாக இருந்துட்டோம்னா எல்லாருக்கும் சரிதானே அப்படின்னு சொல்லப்படுது. கராராக இருக்கும் சார் பேச்சு, உங்களுக்கு கராராக இருக்கும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக இவர்களுடைய பேச்சுக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இடது கை கொடுக்கக்கூடியது வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னு. அந்த மாதிரி இவங்க தர்மம் பண்ணுறதை வெளியில் சொல்லவே மாட்டாங்க. இவங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை வந்து ஒரு சராசரி போவாங்க. அப்படியே அவங்களுக்கு என்ன தோணுதோ மன நிறைவாக இருக்கிறதுக்கோ தர்மம் பண்ணிட்டு வந்துட்டே இருப்பாங்க. இவங்களாம் தர்மம் செய்வாங்களான்னு பிற பேருக்கு தெரியாது. இப்போ அவன் கருமிட அவன் செய்ய மாட்டான், ஒரு ரூபாய் கணக்கு பார்க்குறான், ரெண்டு ரூபாய் கணக்கு பார்க்குறான்னு தான் வெளியில் தெரியும். ஆனால் இவர்கள் மனதுக்குள்ளாக இவர்கள் தர்மவானாக இருப்பார்கள். அதை சீக்கிரட்டாக செய்வாங்க, ரகசியமாக செய்வார்கள் அப்படின்னு சொல்லப்படும். இந்த துலாம் ராசிக்கு பேச்சு மிகப்பெரிய அளவில் இருக்கும். சத்தமாக பேசுவாங்க. ஏன்னா உறக்க சொல்வார்கள். அவர்கள் மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லை அப்படின்னு மாதிரி அவங்க மறைஞ்சி குழஞ்சிலாம் பேச மாட்டாங்க. நான் கரெக்டாக இருக்கேன், எனக்கு கரெக்டாக நடக்கணும், என் வேலை கரெக்டாக நடக்கணும், நான் கொடுக்குற சம்பாத்தியத்துக்கு நீ கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறாங்க. இவங்ககிட்ட ஒரு தீய பழக்கம் உள்ளவர்கள் போயிட்டு நெருங்கிலாம் பழக முடியாது. மனசில் ஒன்று உள்ளே வச்சுட்டு வெளியில் ஒன்று வச்சுட்டு இருக்கவங்களாம் பழகினாங்கன்னா ரெண்டு நாளைக்கு மேலே பழக முடியாது. ஏன்னா இவங்க பழக்க வழக்கத்துக்கு அவங்களுக்கும் செட் ஆகாது. உண்மை, நேர்மை, நீதி, நியாயம் சரியாக இருக்கணும், முறையாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், செய்கிற தொழிலில் பக்தி இருக்கணும். இதெல்லாம் லட்சியவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. லட்சியவாதிகள் நிறைய விஷயம் அவங்களுக்குள்ள குறிக்கோளாக இருப்பார்கள். திட்டம் போட்டு வாழ்வார்கள், பிளான் பண்ணுவாங்க, ஸ்கெட்ச் பண்ணுவாங்க, டிசைன் பண்ணுவார். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த துலாம் ராசியாக சொல்லலாம். துலாம் ராசியினர் வந்து ஒரு நாற்பத்தைந்து வயதிற்கு பிறகு வீடு வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க அப்படின்னா பல தலைமுறைகளுக்கு செல்லக்கூடிய விஷயம். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு விஷயம் அமையவே அமையாது, ரொம்ப கஷ்டம். அப்படி அமைஞ்சிடுச்சு அப்படின்னா அதனாலே பல பிரச்சனைகள் உண்டாகும். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு முன்னாடி அமைச்சிக்கணும். அமையுது அப்படின்னா அதனால் ரொம்ப அவஸ்தை உண்டாகிவிடும். கடன்கள் ஏற்பட்டுடும். அந்த கடனை அடைக்கிறதுக்கே அவர்களுடைய வாழ்க்கை ரோலிங்கில் போயிடும். இப்படி எல்லாம் நடக்கும். அதனால் ஆரம்ப காலகட்டத்தில் சேமிப்புகளை உருவாக்கி கொண்டு பின்னாடி காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களா, அரண்மனை போன்ற அமைப்புகளை இவர்கள் ஏற்படுத்தி கொள்வார்கள். ஆமாம், அப்போ என்ன பண்ணோம், துலாம் ராசி ஒரு புள்ள பிறக்குது அப்படின்னா அப்பா வீடு கட்டியிருக்காரு, அப்பா சொந்தமாக வீடு வச்சுருக்காரு அப்படின்னா இவர் கண்டினியூவாக சம்பாதிச்சு அதனால் சொத்து சேர்த்து அங்கங்கே வாங்கி போட்டுட்டு பல இடங்களில் இடமா வாங்கி போட்டுட்டு நாற்பது நாற்பத்தைந்து வயசுக்கு மேலே ஒரு பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் கட்டுவாங்க.
பெரிய பெரிய பங்களாக்கள்லாம் கட்டுவாங்க, அடுக்குமாடி குடியிருப்பெல்லாம் கட்டுவாங்க. நிரந்தரமான விஷயம், பல தலைமுறைகள் அந்த சொத்துக்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இவர்கள் ஏற்படுத்தி வைத்து விட்டு செல்வார்கள். இதெல்லாம் இந்த துலாம் ராசியில் நடக்கும், அது மாற்று கருத்தே கிடையாது. பிறந்த ஊரை விட்டு வெளியிலே வந்தால் சிறப்பானை தருவார்கள். ஆமாம், ஊரை விட்டு வெளில போயிடணும். துலாம் ராசிக்கார் ஒருத்தர் ஊர்லேயே இருக்கிறாரு, அவர் முக்கிய செல்வந்தராக இருக்கிறாரு, ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னா அவர் யாருக்குமே பிடிக்காது. எதிரில் பேசும்போது எதுவுமே சொல்ல மாட்டாங்க, வாழ்க வாழ்கன்னு கோஷம் போட்டு போயிடுவாங்க. பின்னாடி போனால் ரொம்ப குறைகளாக சொல்வார். இது இது இவங்களுக்கு மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆமாம், மனைவிக்கும் கணவனுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கும். இதனால என்ன நடக்கும்னா ரெண்டு கல்யாணம் நடந்துரும் குடும்பத்தில், நிறைய ஆர்குமெண்ட் நடக்கும். ஏன்னா இவர்கள் கருத்துக்களோடு இவர்களுக்கு ஒன்று வரவே வராது, முரண்பாடான கருத்துக்களாக இருக்கும், நிறைய முரண்பாடு இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு விட்டு கொடுத்து சென்றால் உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். துலாம் ராசினாலே மனைவி இப்படி தான் இருப்பாள், துலாம் ராசினாலே கணவன் இப்படி தான் இருப்பார். நாம் தான் அனுசரித்து போகணும், பெருசாக எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சரியாயிடும் அப்படின்ற மனசட்டுப்பாட்டில் நீங்கள் வந்து விட வேண்டும். ஆமாம், தொட்டதெல்லாம் குறை சொல்லுவாங்க, எதை எடுத்தாலும் குறை. சில ராசிகள் என்ன பண்ணால் குறை கண்டுபிடிக்கும் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் கண்ணுக்கு நிறைய தெரியாது. எடுத்த மாத்திரத்தில் ஒரு ரூம் நீட்டாக இருக்கும், எல்லா பொருளும் எடுத்த மாத்திரத்தில் எல்லா பொருளும் அப்படியே கரெக்டாக இருக்கும். ஏதோ ஒரு குப்பை ஒரு மூலையில் ரொம்போண்டு இருக்கும். அவன் இவ்வளோ விஷயங்கள் அழகானதை பார்க்காம ஒரு சின்ன ஒரு விஷயம் அங்கே இருக்கு பாரு, அங்கே பாரு அந்த குப்பை எடு, அந்த எடு. ஆக்சுவலாக அவனுடைய மைண்ட் செட் என்னென்னா எல்லாமே சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மைண்ட் செட் தான். ஆனால் இதை எதிர்பாலினத்தர் ரொம்ப நீட்டாக வச்சுருக்கோம், மெனக்கெட்டு செஞ்சு வச்சிருப்பார். அவன் வந்து என்ன பண்ணுவார், அந்த குறையை மட்டும் கண்டுபிடிப்பார். அப்போ என்ன பண்ணுவாங்க, எதிர்பாலினத்தருக்கு வெறுத்து போயிடும். என்னடா இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சோம், கடைசியில் நம்மளை பாராட்டுவாங்கன்னு பார்த்தா இன்னமும் நிறைய பாராட்டு என்பது இவர்கள் வாயில் வரவே மாட்டேங்குதே. அப்போ என்ன பண்ணும், பழக பழக என்ன பண்ணிடும், ரொம்ப வெறுத்து போய் அதுவே பெரிய பிரச்சனைக்கு உண்டாயிடும், அதுவே டைவர்ஸில் போயிடும், அதுவே விவாகரத்தில் போயிடும். அதனால் விட்டு கொடுக்கணும், பாராட்டணும், முதல்ல கொஞ்சமாவது நடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விஷயம் இருந்துட்டுனா நீங்கள் ஜெயிச்சிருங்க, வேறு வழி கிடையாது. சில இடத்துல சில விஷயங்கள் நகரணும் அப்படின்னா சில காரியங்கள் நம்ம பண்ணால் மட்டும்தான் குடும்பம் போகும்னா அதை பண்ணித்தானே ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லைல்ல. ஏன்னா பிள்ளைகள் செல்வாக்காக இருக்கணும், சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையோடு இருக்கணும், நம்ம குடும்பத்தை மதிக்கணும் அப்படின்னா யாராவது ஒருத்தவர் விட்டு கொடுக்கணும். ஒரு ஒரு குடும்பத்தெல்லாம் அத்தி பூத்த மாதிரி ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போகிறாங்க அப்படின்னா அந்த குடும்பம் பெரிய லெவலில் போயிடும். ஆமாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விடாகொண்டம் முடாகொண்டம் ஈகோ இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ரொம்ப கஷ்டம். முன்னேற்றம் அடையாத சூழ்நிலை அப்படியே அடித்தட்டு நோக்கி அடித்தக்கா போயிடும், வாழ்க்கையே ரொம்ப கேள்விக்குறியாக மாறிடும். அதனால் இந்த துலாம் ராசிக்கு எந்த குறையும் வராது. பணத்தால் குறை வராது, பொருளால் குறை வராது, செல்வத்தால் குறை வராது, பெயர் புகழால் குறை வராது. கணவன் மனைவி அப்படின்ற ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வந்தே தீரும். ஆமாம், யாராவது ஒருத்தர் கட்டுப்பட்டு ஆகணும், கட்டுப்படுத்து நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லணும்.
வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. திடீர்னு அதிர்ஷ்டம் வந்தா, போன வருஷம் பார்த்தா நடந்து போயிருந்தா இந்த வருஷம் பார்த்தா காரில் போகிறாங்க. எவ்வளோ பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அவன் நானும் ஒன்றா தான்ப்பா டீ குடித்தோம், டெய்லியும் வந்து காலையில் ஆறு மணிக்கு வந்து டீ காசு நான் தான்ப்பா கொடுப்பேன். இன்றைக்கி பார்த்தா திரும்பி கூட பார்க்காம அந்தளவுக்கு உயர்ந்துட்டார். குறுகிய காலத்தில் உயர்ச்சி அடைவது அது துலாம் ராசிக்கு உண்டான விஷயம். ஆனால் அந்த உயர்வுகள் நீச்சம் அடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது கீழே இறங்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதுதான் மெயின் பெரிய விஷயம் உங்களுக்கு. அதுதான் விஷயம். உங்களுடைய தகப்பனார் ஊரிலே மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருப்பார். ஊரிலே செல்வந்தராக இல்லைனாலும் பிரபலமானவராக கண்டிப்பாக இருப்பார். உங்களுடைய குடும்பத்திலே கோயிலிலே கணக்கு வழக்கு பார்த்தவர்கள் உண்டு. கோயிலில் ஒரு துறையில் அறங்காவலத்துறையாக அந்த கோயில் கட்டுமானத்துறை கணக்கு வழக்கில் அந்த கோயிலில் கணக்கு புள்ளியாவோ வேலை செய்வாங்க. கண்டிப்பாக உங்கள் உங்கள் பரம்பரையில் இருப்பாங்க, அந்த ஆளுங்க உங்கள் ஆளுங்க இருப்பாங்க. அவர்கள் ஏதாவது பாவங்களை சேர்த்து வைத்திருந்தால், கோயிலெலாம் தப்பு கணக்கெலாம் பார்த்து வச்சுருந்தா அந்த பாவ மூட்டைகள் உங்களை வந்து சேரும். அந்த பாவ மூட்டைகள் உங்களை வந்து சேர ஆரம்பிச்சு விடும். ஆமாம், பிள்ளைகளால் மிகப்பெரிய ஒரு அவதிகள் உண்டாகும். புத்திரங்களால் ஒரு அவதிகள் உண்டாகிடும். பிள்ளை பேர்கள் தாமதம் உண்டாகும். கண்டிப்பாக இந்த குடும்பத்தில் கருக்கலைத்தவர்கள் உண்டு அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா இந்த துலாம் ராசிக்கு இதெல்லாம் நடந்து தீரணும் அப்படின்றது விதி, விதி பயன். திருமணத்துக்கு முன்னாடியே கருக்கலைப்பு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் கூட நடக்கும். வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு இடத்த கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒரு காலகட்டத்தால் அந்த கணவனுக்கு விபத்துகளோ துர்ச்சம்பவங்களோ நடந்து விட்டால் அந்த காலகட்டத்தில் இந்த பெண் கருவுற்றிருப்பா. வேறு ஆப்ஷன் இல்லாமல் பெற்றவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிள்ளையினுடைய கருக்கலைப்புக்கு உடனடியாக செயல்படுவார்கள். இந்த மாதிரியான துர்ச்சம்பவங்கள் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அந்த ராசியில் நடந்துடும். இதெல்லாம் நடக்கும், நடந்துரும். தொழில் அமைப்புகள், தொழில் பயணப்படக்கூடிய தொழிலை அமைத்து கொண்டால் நல்லது. ஆமாம், நிறைய பயணம் பண்ணணும். பன்னாட்டு நிறுவனங்களோடு டைஅப் வச்சுக்கணும். அழியும் தொழில்களை கையில் எடுத்தால் நல்லது. ரெண்டு நாளைக்கு மேலே அந்த பொருள் இருக்கக்கூடாது, கெட்டு போயிடணும். யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்களை கையில் எடுத்தால் நல்லது அப்படின்னு சொன்னால், திரவிய பொருட்களால் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆதாயம். திரவியம் சார்ந்த தொழில், அது தண்ணீராக இருக்கலாம், எண்ணெயாக இருக்கலாம், முத்துக்களான தொழில்கள். அப்போ தங்கம், வைரம், வைடூரியம், இந்த மாதிரி நகை வியாபாரத்துக்கு உண்டான விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்கலாம். இதெல்லாம் வெற்றியை தரும். மிகப்பெரிய ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டு குதிரைகள், இரண்டு குதிரையினுடைய உருவங்கள் குடும்பத்தில் வச்சு நீங்கள் வாசலில் வச்சு வழிபட ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இரட்டை குதிரைகள். சில பேர் என்ன பண்ணால் ஏழு குதிரைகள் பரிபாலனை பண்ணுவாங்க இல்லையா?
நீங்கள் இரண்டு குதிரைகளினுடைய வடிவமைப்பை ஒரு லோகோவாக எடுத்து நீங்கள் வழிபட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வளம் உங்களுடைய தொழிலில் வரும், உங்களுடைய குடும்பத்தில் வரும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களை மதிக்க வேண்டும், ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். பெண் தெய்வங்களை வழிபடுதல் சிறப்பு. அதே காலகட்டத்தில் மரம் சார்ந்த வழிபாடு, ஒரு ஒரு குடும்பத்தில் சாரி ஒரு கோவில்லாம் போனீங்கன்னா அந்த வன்னி மரம், வன்னி மரத்தடி விநாயகர் அப்படின்னு இருப்பார், அரச மரத்தடி விநாயகர் அப்படி இருப்பார். அந்த மரமோடு சேர்ந்த தெய்வ வழிபாடு இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் உள்ள தோஷங்கள், பூர்வீகத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாமே கலைந்து ஓடிவிடும். துலாம் ராசி நேயர்களுக்கு தோஷம் எப்படி வரும்னா கண்டிப்பாக மூதாதையர் செய்த தோஷங்கள் உங்களை ஆக்கிரமித்து கொள்ளும். முன்னோர்கள் செஞ்சு வச்சுட்டு போன தோஷத்தை தான் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அது புண்ணிய கர்மாவா பாவ கர்மாவா, இது ரெண்டுத்துக்கு பலன் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தெரிய வந்துவிடும். ஆமாம், இரண்டு திருமணம் செய்தவர்கள் கண்டிப்பாக குடும்பத்தில் உண்டு. ஆமாம், ரெண்டு கல்யாணம் நடக்கும். எங்கள் தாத்தாவுக்கு ரெண்டு சார், அதுக்கு முன்னாடி எங்கள் சித்தப்பாவுக்கு ரெண்டு கல்யாணம் சார், இந்த மாதிரிலாம் வழி வழியாக சொல்லிட்டு வருவாங்க. அது இன்னமும் பெரிய கௌரவம் மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுடைய ஜாதக அமைப்புகள் அந்த மாதிரி விஷயங்கள் அது நடந்து நடந்து குடல் சார்ந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுத்து விடும். குடல், மலக்குடல் சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் கொடுத்துரும். நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துரும். சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுத்துரும். நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய பேச்சுக்களில் ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும். தானே போய் வாண்டடாக பேசி மாட்டிக்கிறது. ஏன்னா பேசுறது அவ்வளோ சத்தமாக பேசுறது, சாதாரணமாக பேசினாலே சண்டை வர மாதிரியே பேசுறது, இதெல்லாம் எதிர்பாலினத்தவனுடைய பிரச்சனைகளை கொடுத்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. இடது கண் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. ஆமாம், கண் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உண்டு, கண்டிப்பாக உண்டு. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய பரிகாரமாக என்ன செய்யணும் அப்படின்னா துலாம் ராசி நேயர்கள் பௌர்ணமி தோறும் பௌர்ணமி தோறுமே உங்களுடைய குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணுறது நல்லது. வருடத்திற்கு ஒரு முறையாவது சந்திர சோமேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள திருவக்கரை அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய இந்த சந்திர சோமேஸ்வரர் அவரை உங்களுடைய கண்களால் பார்த்து அவருடைய அபிஷேகத்தை பார்த்து சேவிச்சுட்டு வரீங்க அப்படின்னா அலாவிதிய வெற்றிகள் உங்களுடைய வாழ்க்கை அபிவிருத்தியாகும். உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய கணவர், உங்களுடைய மனைவி சகல செல்வங்களும் சௌபாக்கியவதியாக இருப்பதற்கு அனுகிரகம் கிடைக்கிறதா ஜோதிட சாஸ்திரம் சொல்லும். வணக்கம், வாழ்க வாழ்க.